உபாகமம் 1ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை வாசிப்போம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கட்டளையிட்டபடியே ஒரேபை விட்டு பிரயாணம் பண்ணி எமோரியரின் மலை நாட்டுக்கு நேராக நீங்கள் கண்ட அந்த பயங்கரமான பெரிய வனாந்திர வழி முழுவதும் நடந்து வந்து காதேஸ் பர்னேயாவிலே வந்து சேர்ந்தோம் என்ற வசனத்தை பார்க்கிறோம். 21ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, இதோ உன் தேவனாய கர்த்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக்கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றேன். 26ஆம் வசனம், அப்படி இருந்தும் நீங்கள் போக மாட்டோம் என்றும் உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைக்கு விரோதமாக எதிர்த்து நின்றீர்கள் என்ற வசனத்தை நாம் பார்க்கிறோம். பெரிய வனாந்தரம் வழியாக எத்தனையோ ஆண்டுகள் கடந்து வந்தாகிவிட்டது. இப்பொழுது ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த தேசத்துக்குள்ளே நுழைவதற்கு சில அடிகள் தூரம்தான் இருக்கிறது. அப்பொழுது ஜனங்களெல்லாம் சொன்னார்கள், அந்த தேசம் எப்படி இருக்கிறது என்று பார்த்துவிட்டு வருவோம், வேவுக்காரர்களை அனுப்புவோம் என்று சொன்னார்கள். அதன்படி யோசுவா வேவுக்காரர்களை அனுப்பி வைத்தான். அவர்கள் போய் அதை பார்த்துவிட்டு வந்து, நல்ல தேசம்தான், பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான், அதனுடைய கனிகளை கொண்டு வந்து காண்பித்த போது அவைகளெல்லாம் அருமையாயிருந்தது. ஆனால் அவர்கள் அவ்வளவு தூரம் வந்த பின்பு காதேஸ் பர்னேயாவை விட்டு அவர்கள் கடந்து போக முடியாதபடி தடை செய்யப்பட்டிருந்ததை நாம் பார்க்கிறோம். நாங்கள் போக மாட்டோம். காரணம், அவர்களுக்குள் அவிசுவாசம், அவர்களுக்குள் பயம், அவர்களுக்குள் தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தை மறந்து விட்டார்கள். தேவன் செய்த அற்புத அடையாளங்கள், எகிப்திலே ஆண்டவர் எப்படி அவர்களை விடுதலையாக்கினார், வனாந்தரத்தில் ஆண்டவர் எப்படி அவர்களை வழி நடத்தினார். வேதத்திலே நாம் அங்கே வாசிக்கும்போது ஆண்டவர் அவர்களுக்காக யுத்தம் பண்ணினார். உபாகமம் 1:30 நாம் வாசிக்கும்போது, உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாய் கர்த்தர் தாமே எகிப்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்த எல்லாவற்றைப் போலவும் வனாந்தரத்தில் செய்து வந்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
அந்த பயங்கரமான ஜாதிகள் உள்ளே இருக்கிறார்கள், அரக்கர்கள் உள்ளே இருக்கிறார்கள், உண்மைதான். ஆனால் ஆண்டவர் வனாந்தரத்திலே உங்களோடு இருந்து உங்களுக்காக யுத்தம் பண்ணினது போல அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்ற அந்த வசனத்தை விசுவாசிக்கவில்லை. தேவன் செய்ததை நம்பவில்லை. ரெண்டாவது, ஆண்டவர் சொன்னார், நான் உங்களை சுமந்து கொண்டு வந்தேன் வனாந்திரத்தில், உங்களை சுமந்து கொண்டு வந்திருக்கிறேன், அதை போல நான் உங்களை சுமந்து கொண்டு போவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, வாசிக்கும்போது நீங்கள் வனாந்திரத்தை நீங்கள் கடந்து வரும்போது வழிகாட்ட உங்களுக்கு மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் இதெல்லாம் இருந்ததல்லவா? நான் அதையெல்லாம் செய்யவில்லையா? உங்களுக்கு நான் இந்த காரியத்தையெல்லாம் செய்திருக்கிறேனே, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? 35ஆம் வசனம், உபாகமம் 1:35, உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்ட அந்த நல்ல தேசத்தை இந்த பொல்லாத சந்ததியாராகிய மனிதர்கள் ஒருவரும் காண்பதில்லை என்று ஆண்டவர் கோபத்தோடு சொன்னார். காதேஸ்பர்னியாவை கடந்து போக முடியாதபடி காதேஸ்பர்னியா என்ற இடத்திலே அவர்கள் அங்கிருந்து மறுபடியும் திரும்ப வனாந்தரத்துக்குள்ளே போய்விட்டார்கள். உன் வாழ்க்கையில் காதேஸ்பர்னியாவுக்கு வந்து வாக்குத்தத்தம் ஆண்டவர் கொடுத்த மகிமையான வாக்குத்தத்தங்களெல்லாம் கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் என்று ஆண்டவர் சொன்னாரே. பின்மாரியையும் முன்மாரியையும் நான் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே. அந்த வாக்கு தத்தங்கள் என்னை விட நீங்கள் பெரிய காரியங்களை செய்வீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவிடத்துக்கு போகிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளை அவன் செய்வான் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறாரே. இந்த வாக்குத்தத்தங்களெல்லாம் இருக்கும்போது நாம் ஏன் கடந்து போக முடியாதபடி உன் வாழ்க்கையில் உங்கள் ஊழியங்களில் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். இந்த பயங்கரமான ஊர் அடங்கு சட்டங்கள் இருந்தாலும், ஒருவரையொருவர் பார்க்க முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும், நம்முடைய தேவனால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த நாட்களிலேயும் ஆண்டவர் பலத்த காரியத்தை செய்வார். உங்கள் தேவையெல்லாம் ஆண்டவர் சந்திப்பார். முன்பை விட ஆண்டவர் பெரிய காரியங்களை உங்களுக்கு செய்ய போகிறார்.
அவர் நல்லவர், அவர் மகிமையானவைகளை அவர் செய்வார் என்ற நம்பிக்கையில் நாம் ஒருவருக்கொருவர் ஆண்டவரோடு கூட இணைந்து காதேஸ் பர்னேயாவை தாண்டி செல்வதற்குரிய ஒரு விசுவாசம் காலேபுக்கும் யோசுவாவுக்கும் இருந்தது. அவர்கள் உத்தம இருதயத்தோடு கூட இருந்தார்கள். அவர்கள் விசுவாசித்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இப்பொழுதே நாம் போவோம், அதை சுதந்திரிப்போம் என்று சொன்னார்கள். அந்த விசுவாச பார்வை உனக்கு இருந்தால், நல்ல ஆண்டவரை விசுவாசிப்போம், அந்த பார்வை நமக்கு இருந்தால் நிச்சயம் எழுப்புதலை காண்போம். நிச்சயம் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். நிச்சயம் சபைகள் விருத்தி அடைந்து வளரும். உலகத்தில் மற்றதெல்லாம் பெருகி வரும்போது ஆண்டவர் நம்மை கைவிட்டு விடுவாரோ? அவர் சீக்கிரம் வரப்போகிறார். வருவதற்கு முன்பு உலகம் பயங்கரமான பிரச்சனைகளுக்குள்ளே போகும், பயங்கரமான வீழ்ச்சிகள் உண்டாகும். ஆனால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை கைவிட மாட்டார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்குவார். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை கொடுக்க அவர் வல்லமையுடையவராயிருக்கிறார். காதேஸ் பர்னேயாவை கடந்து போக முடியாமல் தடை செய்யப்பட்டு திரும்ப போய்விட்டார்கள். ஆண்டவர் சொன்னார், இந்த சந்ததியை விட இன்னொரு சந்ததி எழும்பும். இந்த சந்ததி அவிசுவாச சந்ததி. அந்த சந்ததி அதற்குள்ளே நுழைய முடியாது. அவர்களுடைய சவங்களெல்லாம் வனாந்திரத்திலே செத்து விழும். இன்னொரு சந்ததி எழும்பும். யோசுவா அவர்களை வழிநடத்தி செல்வான் என்று சொன்ன வார்த்தைகளை நாம் இங்கே பார்க்க முடியும். மறுபடியும் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் கழித்து மறுபடியும் இந்த காதேஸ் பர்னேயாவுக்கு வருகிறதை பார்க்கிறோம். எண்ணாகமம் 20ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் வாசிப்போம். பின்பு மோசே காதேசிலிருந்து ஏதோமின் ராஜாவினிடத்துக்கு ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, எங்கள் பிதாக்கள் எகிப்துக்கு போனதும் நாங்கள் எகிப்திலிருந்து நெடுநாள் வாசம் பண்ணினதும் எகிப்தியர் எங்களையும் எங்கள் பிதாக்களையும் உபத்திரப்படுத்தினதும் இவைகளினால் எங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தமும் உமக்கு தெரிந்திருக்கிறது என்று அந்த எமோரியரின் ராஜாக்கள் தடை செய்தார்கள். காதேஸ் பர்னேயாவிலே எமோரியரின் ராஜாக்கள் தடை செய்தார்கள். தடை செய்து ஏதோமியர் எதிர்த்து நின்றார்கள். ஏதோம் ராஜாக்கள் எதிர்த்து நின்றார்கள். வாழ்க்கையில் மறுபடியும் காதேஸ் பர்னேயாவிலே எதிர்ப்புகள் வருகிறதை பார்க்கிறோம். உள்ளே நுழைய முடியவில்லை, போக முடியவில்லை. காதேஸ் பர்னேயா வருவதற்கு முன்பு மிரியாம் மரித்து போய்விட்டாள்.
அதை தாண்டி போவதற்கு முன்பு மோசே ஊழியத்தை முடித்து போய்விட்டான், ஆரோன் போய்விட்டார்கள். ஆனால் ஆண்டவர் ஒரு சந்ததியை ஆண்டவர் அழைக்கிறார். அவர்கள் இந்த காதேஸ் பர்னேயாவில் இருந்து தாண்டி போவதற்கு ஆண்டவர் உதவி செய்கிறார். அதற்கு பின்பு அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்களுக்கு யோர்தான் குறுக்கிடுகிறதை பார்க்க முடியும். யோர்தான் நதி தடுத்து நிறுத்துகிறது. கானானுக்குள் பிரவேசிக்க முடியாதபடி தடைகள் வருகிறதை பார்க்கிறோம். ராஜாக்கள் யுத்தத்துக்கு எழும்பி வருகிறார்கள். அவிசுவாசம் என்னும் பயங்கரமான போராட்ட ஆவி கலகத்தையும் குழப்பத்தையும் முறுமுறுப்பையும் உண்டாக்கி ஜனங்களை பின்னுக்கு தள்ளிவிடுகிறது. யோர்தான் நதி கரை புரண்டு ஓடுகிற ஒரு நதி. யோசுவா 3:15 வாசிப்போம். யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போம். பெட்டியை சுமக்கிற ஆசாரியன் கால் தண்ணீர் ஓரத்தில் பட்டவுடனே என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோர்தான் கரை புரண்டு ஓடுகிற ஒரு நதி, பயங்கரமான வெள்ளப்பெருக்கு வருகிற ஒரு நதி. அந்த நதி நீ முன்னேறி போக முடியாதபடி அது ஓடிக்கொண்டிருக்கிறது, தடை பண்ணி கொண்டிருக்கிறது. இந்த தடைகளை தாண்டி செல்ல வேண்டும்.